அண்மை செய்தி, ஜனநாயகன் பிரச்சனையை பற்றி பேச ராகுல் காந்திக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. ராகுலுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், சொல்லுங்க, ஜனநாயகன் திரைப்பட விவகாரம் குறித்து பேசுவதற்கு ராகுல் காந்திக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை என்று ராகுல் காந்திக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கண்டன பதிவை இட்டிருக்கிறார். விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி தற்போது ஜனநாயகன் படத்திற்கு வெளிவருவதற்கான தடையாக இருப்பது பாஜக அரசு என்று விமர்சனம் செய்து ட்வீட் செய்திருக்கக்கூடிய நிலையில் அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் தான் தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது பதில் பதிலடி என்பதனை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக ராகுல் காந்திக்கு இந்த பிரச்சனையை பற்றி பேச எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லை என்றும், காங்கிரஸ் கட்சி தான் இந்தி திணிப்பதற்கான அவசர நிலையை அமல்படுத்தியது என்றும் தெரிவித்திருக்கிறார். அப்போது முழு கருத்து சுதந்திரம் நசுக்கப்பட்டதாகவும் அவரது கட்சியின் ஆட்சி ஒரு வருடத்திற்கும் மேலாக குற்றச்சத்திரம் போன்ற பல படங்களை தமிழில் இருந்து வெளியிடுவதை தடுத்தது என்றும் தெரிவித்திருக்கிறார். பின்னர் அவர்கள் அதை தமிழ் கலாச்சாரத்தின் மீது தாக்குதல் என்று நினைக்கவில்லை என்றும், இந்தி திரு எதிர்ப்பு போராட்டத்தின் போது மக்களின் குரலை ராகுல் காந்தியின் கட்சியான காங்கிரஸ் தான் நசுக்கியது என்றும், இப்போது ராகுல் காந்தி சென்று பராசக்தி படத்தை தாராளமாக பார்க்கலாம், இது காங்கிரசுக்கு எவ்வாறு எவ்வாறு தமிழர்களுக்கு எதிரானது என்பதையும், தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது தமிழ் மாணவர்களை சுட்டுக் கொன்றது என்பதையும் முழுமையாக பராசக்தி படம் வெளிப்படுத்துகிறது என்றும், அதனை ராகுல் காந்தி சென்று பார்க்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் மற்றும் டி எம் கே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இலங்கையில் தமிழ் சகோதர சகோதரிகள் கொல்லப்படுவதை தடுக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய அவர், தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசுவதும் முரணாக உள்ளது என்றும், எல்லாவற்றிற்கும் மேலாக தெலுங்கானாவில் உள்ள காங்கிரஸ் அரசு நடிகர் அல்லு அர்ஜுன் அவரது புஷ்பா டூ படத்தை பார்க்க வந்த கட்டுப்பாடற்ற ரசிகர் கூட்டத்திற்காக கைது செய்தது என்றும், ராகுல் காந்தியின் ட்விட்டை பார்த்த பிறகு எனக்கு ஒரு தமிழ் பழமொழிதான் நினைவுக்கு வருகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். சாத்தான் வேதம் ஓதுகிறது, அதாவது பிசாசு வேதத்தை உபதேசிக்கிறேன் என்ற தத்துவ பழமொழிதான் நினைவிற்கு வருவதாக தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது ராகுல் காந்தியினுடைய அந்த ட்விட்டுக்கு பதிலடி கொடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக ஜனநாயகன் படத்தினுடைய சிக்கல் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையிலும் ராகுல் காந்தி அதற்கான ஒரு ட்விட் என்பதனை செய்திருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தான் ராகுல் காந்திக்கு இந்த பிரச்சனையை பற்றி பேச எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லை என்று பாஜகவினுடைய மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.